டைட் டி-ஷீர்டில் கலக்கல் போஸ். பிக்பாஸ் சம்யுக்தாவின் லேட்டஸ்ட் பிக்ஸ்! பிக்பாஸ் மூலம் மிகவும் பிரபலமானவர் நடிகை சம்யுக்தா ஷான். இவர் தற்போது டைட்டான டி-ஷீர்டில் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். மாடலிங் துறையில் மிகவும் பிரபலமானவர் நடிகை சம்யுக்தா ஷான். அதன்பின்னர் வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைத்து தற்போது இளம் நடிகைகளில் ஒருவராக வலம் வருகிறார். வெள்ளித்திரையில் அறிமுகமாவதற்கு முன் ஏகப்பட்ட தொலைக்காட்சி விளம்பரங்களில் மாடலாக நடித்துள்ளார். சினிமா வட்டாரங்களில் பிரபலமாக வலம் வந்த சம்யுக்தா மக்கள் மத்தியில் பரிச்சயம் இல்லாதவராக இருந்து வந்தார். இதனால் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் நான்கு நிகழ்ச்சியில் போட்டியாளர்களின் ஒருவராக கலந்து கொண்டார். பிக் பாஸ் ஷோ மூலம் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை அமைத்துக்கொள்ளவேண்டும் என்ற கனவோடு என்ட்ரி கொடுத்த சம்யுக்தாவுக்கு நினைத்தது பலித்தது. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய சம்யுக்தாவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து மிகவும் பிரபலமானார். மேலும் இவருக்கு வெள்ளித்திரையில் பட வாய்ப்புகள் கிடைத்தது. துக்ளக் தர்பார் படத்தில் சம்யுக்தாவுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதனை தொடர்ந்து பல படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க கமிட்டாகியுள்ளார். திரைப்படங்களில் நடிப்பதை தவிர்த்து சொந்தமாக யூடியூப் சேனல் ஒன்றையும் சம்யுக்தா வைத்துள்ளார். தனது யூடியூப் சேனலில் அவ்வப்போது குக்கிங், மேக்கப், டிராவல் வீடியோக்களை பதிவிட்டு இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார். அதேபோல் சோசியல் மீடியாக்களில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். சமூக வலைத்தளங்களில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் சம்யுக்தா தற்போது இன்ஸ்டாவில் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இதற்கு புகைப்படங்கள் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகின்றன.